கிறிஸ்தவர்கள் இஸ்லாத்தை குறித்து அறிந்திருக்க வேண்டுமா? ஆம், கிறிஸ்தவர்கள் இஸ்லாத்தை குறித்து கண்டிப்பாக அறிந்திருக்க வேண்டும். ஏனென்றால் அநேக காரணங்கள் இருக்கிறது. அதில் சில காரணங்களை நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். முதலாவது, உலகத்தில் கிறிஸ்தவத்திற்கு அடுத்ததாக மிகப்பெரிய மதம் எது என்று பார்த்தால் அது இஸ்லாம் தான். அதனால கிறிஸ்தவர்கள் இஸ்லாத்தை குறித்து அறிந்திருக்க வேண்டியது அவசியம். ரெண்டாவது, இயேசு கிறிஸ்து நம்ம எல்லோருக்கும் கொடுத்த மிகப்பெரிய பிரதான கட்டளை என்னவென்று சொன்னால், நீங்கள் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள் என்றுதான். அப்போ கிறிஸ்தவத்திற்கு அடுத்ததாக இஸ்லாம் தான் மிகப்பெரிய மதமாக இருக்கிறது. அவர்களிடம் சுவிசேஷத்தை சொல்லும் பொழுது நாம் அவர்களுடைய இஸ்லாத்தை குறித்தும் அறிந்திருக்க வேண்டியது மிக மிக அவசியம். மூன்றாவது, இஸ்லாமியர்களுக்கு கிறிஸ்தவத்தை குறித்து மிகப்பெரிய தவறான கண்ணோட்டங்கள் உள்ளது. குறிப்பாக இயேசு கிறிஸ்துவை குறித்தும் பரிசுத்த வேதாகமத்தை குறித்தும் அவர்களுக்கு மிகப்பெரிய தவறான கண்ணோட்டங்கள் உள்ளது. ஸோ அவர்கள் மத்தியில் நாம் ஊழியம் செய்யும் பொழுது, அவர்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லும் பொழுது அவர்களுடைய புத்தகத்தையும் இஸ்லாத்தை குறித்த அறிவும் ஞானமும் நமக்கு இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். இந்த சில காரணங்களாலே நமக்கு இஸ்லாத்தை குறித்ததான அறிவும் ஞானமும் இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். God bless you.